ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் தனஸ்தானாதிபதி வருமானஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்திலே இருந்தால் எந்த வழிகளில் வருமானம் வரும் அந்த ஜாதகம்? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அந்த ரெண்டாம் அதிபதி மூணாம் வீட்டுல, ரெண்டாம் பாவக அதிபதி மூணாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த வழிகளில் வருமானம் வரும்? இந்த ரெண்டாம் அதிபதி மூணுல இருந்தா என்கிற விதி அப்ப ராஜாக்கள் காலத்துல, அரசர்கள் மன்னர்கள் ஆண்ட காலத்துல ஒற்றர்களுக்கு அது பொருந்தும். தூதுவர்களுக்கு இந்த நாட்டு மன்னன் அரசன் கொடுக்கிற செய்தியை ஓலையை கொண்டு போய் அடுத்த நாட்டுல அந்த செய்தியை கொடுத்துட்டு அந்த நாட்டு மன்னன் ஏதாவது செய்தி கொடுத்தால், ஓலையில் எழுதி கொடுத்தால் அதை கொண்டு வந்து தருகிற அந்த அரசர்கள் காலத்தில் ஒற்றர்களுக்கு இந்த விதி பொருந்தும். அன்றைக்கு அது வேலை செஞ்சது. இன்னைக்கு அதே ஜோதிட விதி இன்னைக்கு எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த நாட்டுக்குன்னு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தூதுவரை நியமிக்கிறாங்க. அந்த நாட்டில் ஒரு அலுவலகத்தையே அமைச்சு அந்த அலுவலகத்தில் அயல் நாட்டு தூதுவர் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்து அற்புதமான மிகப்பெரிய சம்பளம் கொடுத்து இன்னைக்கு அந்த வேலை பார்க்குறாங்க. அப்ப அந்த ஜோதிட விதி அன்றைக்கு அரசர் காலத்திலே பொருந்தியது, இன்றைக்கும் பொருந்துகிறது. ஆனா இன்னைக்கு அந்த அரசு வேலை செய்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய சமூகத்தில் மிகப்பெரிய அந்த நாட்டு தூதுவரப்பா, அந்த நாட்டுக்கு இந்த நாட்டு தூதுவர் அப்படிங்கிற அளவு பெரிய பதவி, மிகப்பெரிய வருமானம். ஆனா அந்த அளவிற்கு அவருடைய ஜாதகத்துல சூரியன் மிக வலுவாக பலமாக சுபத்தன்மையோடு இருக்கு. கெடாமல் இருந்தா போதும், கெடாமல் மட்டுமல்ல நல்ல வலுவா இருந்தா தான் அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். இது அரசு துறைக்கு, தகவல் தொழில்நுட்பங்கிறது அரசு துறைக்கு போகிற போது சூரியனை பார்க்கணும். பொதுவாகவே முதல்ல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல தகவல் தொழில்நுட்பத்துல பணியாற்றணும்னா கல்வி தகுதி. அப்ப ரெண்டாவது மூணுல இருந்தா தகவல் தொழில்நுட்பத்தின் மூலமாக வருமானம் இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கிற உலக அமைப்பில் வர வேண்டும் என்றால் கல்வி தகுதி வேண்டும். அப்ப அந்த கல்வி தகுதியை நிர்ணயிப்பது யார்? நாலாம் பாவகம், மூணுக்கு அடுத்த பாவகம், நாலாம் பாவகம், நாலாம் அதிபதி புதன். இந்த மூணு பேர் சேர்ந்துதான் ஒரு ஜாதகருடைய சம்பந்தப்பட்ட ஜாதகருடைய கல்வியை நிர்ணயம் செய்வார்கள். அவர் எந்த துறையில படிக்கிறாரு, எந்த அந்த கோர்ஸ், என்ன கோர்ஸ் எடுக்கிறாரு, என்ன படிச்சு எப்படி படிச்சு வர்றாரு, எந்த அளவுக்கு அவரு படிப்புல அவருடைய தகுதி நிலை இருக்கு, அது நாலாம் அதிபதியினுடைய வலுவை பொறுத்து, நாலாம் இடத்தினுடைய வலுவை பொறுத்து, புதனுடைய வலுவை பொறுத்து அந்த ஜாதகருடைய அவரவருடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகங்கள் தீர்மானிக்கும். அப்போ அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துல நாலாம் இடம், நாலாம் அதிபதி புதன் இவர்களுடைய வலுவை பொறுத்தும் தசாபுத்தியை பொறுத்தும் அவருடைய கல்வி தகுதி தீர்மானிக்கப்பட்டுவிடும். அப்போ எந்த அளவிற்கு அவர்கள் கல்வி தகுதி பெற்றிருக்கிறார்களோ அந்த தகுதிக்கேற்ப தகவல் தொழில்நுட்ப துறையில் எத்தனை ஏராளமான துறைகள் இருக்கிறது அல்லவா? நூற்றுக்கணக்கான படிப்புகள், நூற்றுக்கணக்கான துறைகள், நூற்றுக்கணக்கான வேலைகள். அதுல எதுல வரக்கூடிய அமைப்பு கடவுள் அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு படைத்திருக்கிறாரோ, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் அந்த மாதிரி துறையிலே வந்து வேலையிலே அமர்ந்து ரெண்டாம் அதிபதி மூணுல இருப்பதன் மூலம் வருமானம் ஈட்டுவார். சரி, எல்லாம் தான் எனக்கு இருக்கு, நல்லா தான் படிச்சிருக்கிறேன், நாலாம் இடம் நல்லா இருந்துச்சு, நாலாம் அதிபதி நல்லா இருந்தார், புதன் நல்லா இருந்தாரு, ரெண்டாம் அதிபதி எனக்கு மூணுல தான், வேலை இல்லாம படிச்சுட்டு 4-5 வருஷம் சும்மாவே இருக்கிறேன், இப்படி ஒரு வாழ்க்கையான்னு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களெல்லாம் கூட இருப்பாங்க. ஆனா அதுக்கு காரணம் இப்ப தசாபுத்தி அவங்களுக்கு வேலை கிடைக்காத அவயோக தசாபுத்தியா இருக்கு. சிலர் படிச்சதையும் கிடைச்சிடும், சிலர் படிச்சு கொஞ்ச நாள்ல கிடைக்கும், சிலர் படிக்கிற காலேஜ்லயும் கிடைக்கும், கேம்பஸ்ங்கிறாங்கல்ல அப்படி கிடைக்கும். சிலருக்கு இந்த மாதிரி 2 வருஷம் 3 வருஷம், ஏன் தசாபுத்தி நீளமான தசாபுத்தி, ஆகாத தசாபுத்தி, இப்போ 20 வருஷம் சுக்கிரன், 19 வருஷம் சனி, 18 வருஷம் ராகு, 16 வருஷம் குரு, 17 வருஷம் புதன், இந்த மாதிரி நீண்ட கால தசாபுத்தி அந்த ஜாதகத்துக்கு ஆகாத அமைச்சிலிருந்து அப்படி இருந்துச்சுன்னு வைங்க, ரொம்ப காலம் கூட வேலை இல்லாமல் இருப்பாங்க. அல்லது ஓரளவுக்கு இருக்கு, ஏதோ படிப்புக்கேற்ற அந்த அளவுக்கு வேலை கிடைக்காம தகுதிக்கு குறைவான வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி தசாபுத்தி ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறது. சிலருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான நம்பர் 1 தசாபுத்தி நடக்கும், யோகமா நடக்கும், படிச்சதும் கிடைக்கும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க, இன்னும் அதை தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய நாலாம் இடமும், கல்விஸ்தானம் என்கிற நாலாம் இடமும், நாலாம் அதிபதியும் புதனும் தசாபுத்தியும் அஷ்டமச்சனியும் ஏழரை சனியும் தீர்மானிக்க வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லி, இப்போ நீங்க இப்போ தபால் கொடுக்க போறாங்கல்ல, அதுவும் தூதுவர் தான். அந்த வேலை சபை செய்யறவங்க, இந்த கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்கிறவங்க, இந்த ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, பேர் மாத்துறது, திருத்துறது, பான் கார்டு, இந்த பண பரிமாற்றம், இதெல்லாம் தகவல் தொழில்நுட்ப துறை அந்த வேலை செய்யறவங்க, இ மையத்தில் வேலை செய்யறவங்க, ஏன் அரசு துறையிலேயே கம்ப்யூட்டர் லேப்டாப்ல வேலை செய்யறாங்களா அவங்களுக்கு. ஆனா அரசு துறையில போய் தகவல் தொழில்நுட்பத்துல அந்த கம்ப்யூட்டரை கையாளக்கூடிய வேலை செய்யணும்னா அவங்களுக்கு சூரியன் ஜாதகத்துல என்ன வலுவில் இருக்கிறோ அந்த வலுவுக்கு ஏற்பத்தான் அவர்களுக்கு அரசு துறையில் வேலை கிடைக்கும். ஆனா இந்த தகவல் தொழில்நுட்பத்துல படிச்சவங்களுக்கு அந்தந்த எந்தெந்த துறை அமையுதுங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களும் மற்ற கிரகங்களும் தீர்மானிக்கும், தசாபுத்தியும் தீர்மானிக்கும். சரி, படிச்சவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க, ரைட்டு. படிக்காதவங்க இந்த போக்குவரத்து துறையும் இந்த குறிக்கும். மூணாம் இடம் போக்குவரத்து துறைக்கு இருக்கும். ஒரு நிறுவனத்திலிருந்து ஒரு சரக்கு ஏற்றணும், ஒரு வண்டியில் அவங்க நிறுவனமே வண்டி வச்சிருக்கும், அந்த பொருளை ஏற்றி இன்னொரு நிறுவனத்தில் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பொருளை எடுத்துட்டும் வரலாம், அல்லது இங்கே இருக்கிற பொருளை மட்டும் கொடுத்துட்டு வரதா இருக்கலாம், அல்லது சரக்கு போக்குவரத்து வாகனங்கள், ஆட்டோ, வேனு, லாரி, இதுல சரக்குகளை கொண்டு இறக்குறது இந்த மாதிரி தொழிலாளர்கள் இருக்கலாம். அப்படி ஊருக்கு ஊர் போய் வேலை செய்யறது. படித்தவங்களும் கூட இருக்கிற ஊரை விட்டு ஒரு 25, 30, 40 கிலோமீட்டருக்குள்ள வேலை செய்யற சிறு தூர அருகாமை ஊர்களில் வேலை செய்யறவர்கள். படிச்சவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும், படிக்காதவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். ஊர் ஊரா போய் வேலை செய்யறது, ஒவ்வொரு ஊரா போய் வேலை செஞ்சுட்டு அங்கேயே 2 நாள் தங்கி 4 நாள் தங்கி ஒரு வாரம் 10 நாள் தங்கிட்டு வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. எந்த வேலையா இருக்கலாம், ஒரு இன்னொரு ஊருக்கு போவாங்க. அந்த மாதிரி போயிட்டு வர்றவங்களுக்கும் இந்த ரெண்டாவது விதி 3ல பக்கத்து ஊர்களுக்கு போய் வேலை செஞ்சு வருமானம் ஈட்டுகிறவர்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கும். பிரச்சாரம் பண்றவங்களுக்கு இருக்கும். அது பல வகையான அமைப்புகள் இருக்கிறது அல்லவா அந்த நாட்டுல. அந்த ஒவ்வொரு அமைப்பின் சார்பிலும் போய் அந்த தன்னுடைய அமைப்புக்கு சார்பாக பிரச்சாரம் பண்றாங்க, அவங்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கும். விளம்பரம் பண்றவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். ஒரு நிறுவனத்தினுடைய பொருளை சொல்லி விளம்பரம் பண்றவங்களுக்கு அது இப்பதான் சொல்றாங்களே, நகைய வெய்யுங்க, நகைய விய்யுங்க, விய்யின்னு ஒருத்தர் சொல்றான். நடிகர் நடிகர் விளம்பரம் பண்றாங்க, அல்லாதவங்களும் விளம்பரம் பண்றாங்க. உடனே வித்துருங்கன்னு சொல்றான், வச்சிருங்கன்னு சொல்றான், இப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல. அப்படி ஊர் ஊர போய் விளம்பரம் பண்றவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பொருளை விளம்பரம் செய்கிறவர்களுக்கும் ரெண்டாவது 3 இருப்பாங்க, போய் ஊர் ஊரா போய் விளம்பரம் பண்றவங்க. இப்படி சகோதரன், இளைய சகோதரன் மூலமா கூட வருமானம். எப்படி இளைய சகோதரன் மூலம் வரும்? ஒரு சகோதரர் தொழில் செய்யறாரு, அவர் தொழிலுக்கு தேவையான அளவுக்கு முதலீடு இல்லை. அந்த முதலீட்டை ஒரு மூத்த சகோதரர் வந்து, சரி நான் ஒரு பாதி முதலீடு போடுறேன், நான் ஓரளவு குறிப்பிட்ட அளவுக்கு தர்றேன் அப்படின்னு, சரி சும்மா வேண்டாம், நான் அதுக்கு ஒரு வருமானம் தர்றேன், ஒரு மாதத்துல இவ்வளவுன்னு ஒன்று தர்றேன், அல்லது வர்ற லாபத்துல கொஞ்சம் தந்துடுறேன். இப்படிப்பட்ட இளைய சகோதரத்தின் மூலமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்புறம் நல்ல ஜாதக அமைப்புல மிகப்பெரிய செல்வ செழிப்பான கொழுத்த வருமானம் வர்றாங்கல்ல, அவங்களாம் கழுத்துல நிறைய நகை போட்டுப்பாங்க, கழுத்து குறிக்கிறது இது வருமானம், வருமானத்தை பொறுத்து தான். ஏன்னா எல்லாரும் ரெண்டாவது 3 இருக்கிறவங்கெல்லாம் கழுத்துல நகை போட்டிருப்பாங்க. அது ஆண் பெண்ணில் ஆண் மைனஸ் செஞ்சு தங்க சங்கிலி போடுறாங்களே, இல்லை போடுறாங்க. பொதுவாக நான் சொன்னேன்னா, ஆமா இங்க 10 பைசாவுக்கு வழி இல்லை, கழுத்துல பித்தாளையும் கூட போடல, இது கழுத்துல நிறைய நகை போட்டிருக்குதான்னு கேட்டக்கூடாது அல்லவா? அவர்களுடைய தொழிலை பொறுத்து, வருமானத்தை பொறுத்து, செல்வத்தை பொறுத்து கழுத்துல அது நகை போடக்கூடிய அமைப்பு உண்டு, ஆபரணங்கள் அணியக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் அது மற்ற கிரகங்கள், தசாபுத்திகள் எந்த அளவிற்கு வருமானம் என்பதெல்லாம் தீர்மானிக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் அதிபதி மூணிலே இருப்பவர்களுக்கு எழுத்தாற்றலிலே ஈடுபாடு இருக்கும், பேசணுங்கிற ஈடுபாடு இருக்கும். இந்த மாதிரி ஒரு அது எழுத்தை குறிக்கிற இடம் மூணாம் இடம். அது எது வேணாலும் கதையோ கவிதையோ அதை அந்த அப்படி எழுதி கட்டுரைகளோ புத்தகங்கள் எழுதுவது மூலமாகவோ பத்திரிகைகளுக்கு எழுதுவது மூலமாகவோ அதன் மூலமாகவும் வருமானம். இப்படி மக்கள் தொடர்பு சார்ந்த அமைப்புகளின் மூலமாகவும் தகவல் தொழில்நுட்பங்களின் மூலமாகவும் இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு வருமானம் வரும் என்று சொல்லி அடுத்த காணொளியில் அந்த இரண்டாம் அதிபதி மூன்றுக்கு அடுத்த இடமான நாலாம் இடத்துல இருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு எந்த வழிகளில் வருமானம், எப்படிப்பட்ட அமைப்புகளில் வருமானம் என்பதை குறித்து அடுத்த காணொளி மிக விரைவாக வருமான தனஸ்தானாதிபதியான இரண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அப்படி நாலாம் இடத்திலே இருக்கிற ஜாதகர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் என்பதை குறித்து உங்களிடத்திலே பேசுகிறேன் என்று கூறி மறவாமல் சப்ஸ்கிரைப் இதுவரை செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.